பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
பெண்களுக்கான திருமண வயதை இருபத்தி ஒன்றாக உயர்த்தும் சட்டத்தை மத்திய அரசு விரைந்து நிறைவேற்ற வேண்டும் என பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் Ramadoss வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பெண்களின் திருமணத்திற்கான குறைந்தபட்ச வயதை பதினெட்டில் இருந்து இருபத்தி ஒன்றாக உயர்த்த வழிவகை செய்யும் சட்டம் ஹிமாச்சல் பிரதேச சட்டசபையில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இது பெண்களின் கல்வி மற்றும் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும் புரட்சிகரமான சட்டமாகும். தேசிய அளவில் இத்தகைய சட்டத்தை கொண்டு வருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வந்த காங்கிரஸ் கட்சி தலைமையிலான மாநில அரசே இத்தகைய சட்டத்தை நிறைவேற்றியிருப்பது வரவேற்கத்தக்கது. பெண்களின் திருமண வயதை இருபத்தி ஒன்றாக உயர்த்துவது குறித்து வல்லுநர் குழுவை அமைத்து ஆய்வு செய்த மத்திய அரசு அதன் அடிப்படையில் சட்ட மசோதாவை தயாரித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிசம்பரில் மக்களவையில் தாக்கல் செய்தது. ஆனால் சில கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்ததால் அந்த சட்ட முன்வரைவு நாடாளுமன்ற நிலைக்குழுவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அதை ஆய்வு செய்வதற்காக நாடாளுமன்ற நிலைக்குழுவுக்கு வழங்கப்பட்ட காலக்கெடு பலமுறை நீட்டிக்கப்பட்ட போதிலும் நிலைக்குழு அதன் பரிந்துரையை இன்னும் வழங்கவில்லை. எனவே நாடாளுமன்ற நிலைக்குழுவின் காலக்கெடுவை இனியும் நீட்டிக்காமல் அதன் அறிக்கையை பெற்று பெண்களின் திருமண வயதை இருபத்தி ஒன்றாக உயர்த்தும் சட்ட மசோதாவை வரும் நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் நிறைவேற்ற மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழக அரசும் பெண்களின் திருமண வயதை உயர்த்தும் சட்டத்தை சட்டசபையில் கொண்டு வந்து நிறைவேற்ற வேண்டும் என்று Ramadoss வலியுறுத்தியுள்ளார்.